இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிகழ் மகிழ் அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜிலேருந்து நம்மளுக்கு நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க. அதில் எல்லாமே எப்படி எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு என்னோடய ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இங்கே வந்து கிளைமேட் சேஞ்ச் ஆயிடுச்சு, இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு வந்து திப்ளி ரசம் வேணும்னு சொல்லிட்டு நிறைய நாள் பார்த்துட்டே இருந்தேன். ஸோ இவங்ககிட்ட அவைலபிளாக இருந்தது. நான் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் வேணும்னு சொல்லிட்டு இவங்ககிட்ட செலக்ட் பண்ணி தான் நான் வாங்கினேன். ஆஸ் யூஷுவல் வந்து தக்காளியும் புளியும் கரைச்சி வச்சுட்டு உங்களுக்கு தேவையான அளவு அந்த திப்ளி பொடி வந்து நம்ம போட்டுக்கணும். உப்பு போட்டு எப்பயும் போல் எல்லாம் மிக்ஸ் பண்ணி கொதிய விட்டு எடுத்துட்டா போதும், திப்ளி ரசம் ரெடி. சூப்பராக இருந்தது டேஸ்ட் வைஸ். அதே மாதிரி சில்லி 65 மசாலா அண்ட் பிரியாணி மசாலா பற்றி சொல்லியே ஆகணும். 65 பவுடர் வந்து ஆர்டிஃபிஷியல் கலர்ஸில் எதுவுமே இல்லாமல் நல்லா இருந்தது. ஆனால் நம்மளுக்கு வந்து கலராக சாப்பிட்டு சாப்பிட்டு பழகுனதுனால இது கொஞ்சம் கலர் கம்மியாக இருந்தது, அது மட்டும் தானே தவிர டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருந்தது. Powder, salt and ginger garlic paste, lemon இது மட்டும்தான் நான் அன்றைக்கி வந்து மிக்ஸ் பண்ணி போட்டிருந்தேன். கலர் மட்டும்தான் கொஞ்சம் லைட்டாக இருந்ததே தவிர டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருந்தது. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஆனால் இதை விட எனக்கு ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா வந்து பிரியாணி தான். பிரியாணி மசாலா பற்றி சொல்லியே ஆகணும், சூப்பராக இருந்தது. நான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணும்போது கொஞ்சம் டார்க்காக இருந்தது. அச்சோ என்னடா இவ்வளோ டார்க்காக இருக்கே, மேபி கலர் வந்து அதிகமாக இருக்குது, டேஸ்ட் மாறிடுமோ, ரொம்ப ஸ்பைஸியாக இருக்குமோன்னு நினச்சேன். ஆனால் இல்லை, சூப்பராக இருந்தது பிரியாணி மசாலா. எப்பயும் போல் வந்து தாளிச்சிட்டு ஆயில் என்னென்னலாம் நீங்கள் போட்டு தாளிப்பீங்களோ தாளிச்சிட்டு இந்த பவுடர், இந்த ஸ்பைசஸ் கூடவே இந்த பவுடர் மிக்ஸ் பண்ணி போட்டால் போதும். சூப்பராக இருந்தது அன்றைக்கி பிரியாணி. நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு நல்லா வரும்னு சொல்லி. இது மட்டும் இல்லை, இவங்ககிட்ட மேஜிக் ஹேர் ஆயிலும் அதுக்கப்புறமா வந்து ஷீவக்கா ஷாம்புமே இருக்குது. எனக்கு ரெண்டுமே சென்ட் பண்ணியிருந்தாங்க. ட்ரை பண்ண சூப்பராக இருந்தது. ஏன்னா நம்மளுக்கு ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணும்போது நல்லா இருக்குது. ரெகுலராக யூஸ் பண்ணாதான் இதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு நம்மளுக்கு தெரியும். ஷாம்புவுமே சூப்பராக இருந்தது. ஒரு 4-5 பம்ப் தான் பண்ணேன், நல்லா நுர வந்தது. ஸ்மெல் வைஸ் சூப்பராக இருந்தது. நலங்கு மாவு ஆல்சோ சூப்பராக இருந்தது. நீங்களும் இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இவங்களோட டீட்டெயில்ஸ் வந்து ஃபுல்லாக நான் வந்து கேப்ஷனில் பின் பண்ணி வைக்கிறேன். மறக்காமல் வந்து செக் பண்ணிக்கோங்க. பார்ட் 2 வீடியோ வந்து வரும், கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள். பாய்.